குருவே சரணம் சரணம்.
காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கோ நாலரைக்கோ எந்திரிக்கிறப்போ மெடிடேஷன்ல உட்காந்துக்குவேன், எக்ஸசைஸ் பண்ணிக்குவேன், முடிஞ்ச அளவுக்கு வீட்டு வேலையும் பார்த்து அந்த மாதிரிதான் போயிட்டு மெடிடேஷன் பண்ணிக்குவேன்.
ஆ. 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 ம், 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 ம்.
ஏன்னா மாஸ்டர் கத்துக் கொடுத்தது அதுதான். ஏதோ கட்டோரியில அவர் சொன்னது அதுதான்.
ம். ஆமாங்க ஸ்ரீ. ம்.
ஒரு நாளைக்கு அஞ்சு தடவையாச்சும் அந்த லிங்க போய் தொட்டுட்டு வந்திருக்கேன். அந்த ஆனந்தங்கிறது வந்து ரெண்டு வருஷம் தான் இருக்கும்.
ஆமா.
அதை நீட்டிக்கிறதும் நீட்டிக்காததும் உன் கையில தான் இருக்கு.
ஆமாங்க ஸ்ரீ.
ஏன்னா விதை போட்டு தண்ணி ஊத்தி எல்லாம் வச்சு ம மண்ணு போட்டு உரம் கொடுத்து வளர்த்தி விட்டாச்சு.
ஆ.
ஆனா அந்த செடியை வளர்க்கறது என் கையில இல்ல, அது உன் கையில தான் இருக்கு.
ஆமா. ஆ நம்ம கையில தான். ஆமா, ஆமா, ஆமா.
இதுக்கு மேலே ஒருத்தன் வந்து வாழைப்பழத்துல வாயிலையும் கூட வைக்கல, ஆனா முழுங்குறது உன் கையில தான் இருக்கு. அது நீ முழுங்கியா முழுங்காம போவியா அது உன் இஷ்டம்ட்டு போயிரு.
<laughs> ஆமாங்க ஸ்ரீ.
அதனால அவங்களோட இது சிரதையை பொறுத்துதான் ஒவ்வொன்றும் நகர முடியும்.
ஆமா. ம். ஆமாங்க ஸ்ரீ.
நம்ம எந்த அளவுக்கு நகரமோ அதுதான். ஒவ்வொருத்தரும் வண்டியில போவாங்க, டூ வீலர்ல போவாங்க, பைக்ல போவாங்க, பிளைட்ல போவாங்க.
ம். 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 ஆமாங்க ஸ்ரீ.
ஒருத்தர் நடந்து போவான், ஒருத்தர் படுத்துட்டு போவான். ஸோ நம்ம எந்த வழி போறோமோ அதை நம்ம சூஸ் பண்றதா இருக்கு.
ம். ம்.
அதுல எப்படி நம்ம சிரதையா நம்ம போறோம், அதுதான் அந்த இடத்துல உண்மை.
ம். ஆ. <chuckles>
எல்லாரும் போறாங்க நானும் போறேங்கிறது அது வேஸ்ட். நம்ம எப்படி போறோம், நம்ம என்ன உணர்ந்து போறோம், அதுதான் உண்மை.
ம், ம். ம். அதான், அதான் ஸ்ரீ.
வேற கூட்டத்தோட ஓடி ஒண்ணும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ.
ஏன்னா ஓடலாம், அவ்வளவுதான். நீ ஓடி வேணா கெஸ்ட் வேணா வாங்கிக்கலாம், ஆனா ஜெயிச்சிட்டியான்னா உன்னோட மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் நீ ஜெயிக்கிறியா தோக்குறியா.
ஆ. ஆ. ம்.
வேற எங்கேயும் நம்ம யார வேணா ஏமாத்திடலாம், ஏன் மாஸ்டர் கூட ஏமாத்திடலாம், ஆனா உன்னை உன்னை நீ ஏமாத்த முடியாது.
ம்.
உன்னோட மனசாட்சி ஏமா அது ஏதோ ஒரு இடத்துல அது தனியா காட்டி கொடுக்கும்.
ஆமாங்க. ஆ. ம், ம்.
அதனால நம்மளால என்ன சிரத்தையா பண்ண முடியுமோ அதை ஒழுங்கா பண்ணணும்.
ம்.
அது இயற்கை எப்படி வாழ்க்கை வாய்ப்பு கொடுக்குதோ அதைப்படி நடக்கும். அந்த மாதிரிதான்.
அதான், அதான்.
அதனால ஒர்க்லயும் பெருசா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும்.
ம், ம், ம்.
எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். தப்பு செஞ்சுட்டோமா, ஆமா தப்பு செஞ்சுட்டேன், தெரியலையா தெரியல, அந்த மாதிரி உண்மையை சொல்லிட்டு போறதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம். ம், ம். ம். ஏத்துக்கிறோம்.
அதனால ஏத்துக்கலாம், அவ்வளவு.
ம்.
மன ரெண்டுக்கும் ஒரே மாதிரி எதா இருந்தாலும் ஓகேவா, நம்ம இதுதான் கிடைச்சிருக்கு இன்னைக்கு, இதுதான் அளக்கப்பட்டுள்ளது, அதை கையேந்தி ரெண்டு கையேந்தி வாங்கினா அந்த அதையும் வரவேற்போம், அவ்வளவுதான்.
ம். ம். ஆமா. அவ்வளதான், அவ்வளதான். ஆ.
இதுல நீ வந்து நீ சந்தோஷமும் பட வேண்டாம், துக்கமும் பட வேண்டாம், என்ன இருக்குதோ இருக்கிறத வாழ்க்கை,
ம். அவ்வளதான் சரி. ம்.
அந்த மாதிரி அப்படிதான் போயிட்டு இருக்கு. என்னோட மனநிலையும் ஓகே அப்படிங்கிற மாதிரிதான், எதா இருந்தாலும் பார்த்து
ஓ! ஆ, Okay Sri, okay Sri. ம்.
எங்க இருந்தாலும் பிளஸ்ஸிங் சொன்ன மாதிரி என்னதான் மொத மொத எனக்கு இந்த அனுபவம் எப்படின்னா, மொத மொத என் வீட்டுல இதே சூழ்நிலை தான் வருது.
ம். ம். ம்.
என்னால மாஸ்டரோட போட்டோ என்னால கொண்டு போக முடியல.
ம்.
வீட்டுல அவ்வளவு எதிர்ப்பு, பயங்கரமா எதிர்ப்பு. என் வீட்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஆஹ் இன்னும் ஓப்பனா சொல்ல போனா மாஸ்டர் எல்லாம் அவனோட போட்டோல எதுக்கு இங்க வச்சிருக்க, போய் குப்பையில போடு அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ம், ம், ம்.
ஆனா நான் சொன்னா, நீ அவர் குப்பையிலேயே போட்டாலும் சரி, அவர் எங்கிருந்து கொடுக்க வேண்டியது எனக்கு ஏதோ கொடுப்பாங்க, அது எனக்கு தெரியும்.
ம். ம், ம். ம்.
ஏன்னா அந்த ஒரு நம்பிக்கையில தான் இப்போ வரைக்கும் பயணம் பண்றது. குருங்கிறது அது ஒரு சக்தி, அது அது லைவ்ல அவர் நினை நிறைஞ்சிருப்பாரு, அது வாழ்க்கையில நிறைஞ்சிருப்பாங்க, எல்லா இடத்துலயும் அது இயற்கையோட இயற்கை கலந்துருப்பாங்க.
ம். ஆமாங்க. ம். ம். ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது என்ன தப்பு நடக்கும்?
ம்.
அப்படி ஒண்ணு போட்டுதான் சரி எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு.
ம். ம், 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 ம். ஓகே.
கூடதான் கூட அவர்கிட்ட வந்து கர்மியம் பண்ணல, இங்கிருந்து கர்மியம் பண்ணலங்கிற மட்டும்தான் இருக்கும் தவிர சூட்சமும் நிறைய விஷயங்கள் நடக்கதான் செய்யும்.
ஆ.
அவரு ஏதோ ஒரு இடத்துல நம்மளும் சூட்சமா பிளஸிங் பண்ணிட்டு தான் இருப்பாரு.
அ. கண்டிப்பா ஸ்ரீ, கண்டிப்பா ஸ்ரீ.
யாரு குருங்கிறது யாரும் விடுற போறது கிடையாது.
கண்டிப்
எல்லாரும் எல்லாரும் அங்க அவரு அவரு அந்த நிலைக்கு போறதுக்கான அவரும் இழுத்துட்டு தான் போறாரு.
ஆமாங்க ஸ்ரீ.
எந்த ஒரு குரு கிட்டையும் வந்து ஒரு சீடனா முன்னாடி விட்டு முன்னாடி விட்டு பின்னாடி உட்கார்ந்து நீ பண்ணு நான் பாக்குறேங்கிற நான் குருவை நான் பார்த்ததே கிடையாது. நான் குருங்கிறத நான் தேடனதும் கிடையாது, எனக்கு குருங்கிறது கிடைச்சதும் கிடையாது.
ம், ம். ம்.
இப்பதான் குருங்கிறது என்னன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்படி ஒரு, ஏன்னா நான் கடந்து வந்த பாதைகள் மாஸ்டர் இங்க இருந்த ஹெச்ஓடி அந்த லெவல்ல தான் நான் இருக்கேன்.
ம்.
ஏன்னா எல்லாருமே வேலை வாங்குறது நான் பார்த்திருக்கேன்.
ம். ம்.
ஆனா வேலை கத்து கொடுத்து அதை செய்ய தப்பு இருந்தா திருத்துறேங்கிறத குருவை நான் பார்த்ததே கிடையாது.
ம். பார்த்ததில்ல. ஆமா, ஆமா.
நீ முன்னாடி போ, நான் பின்னாடி நான் இருக்கிறேன், நீ எதா இருந்தாலும் செய், அது தப்பா இருந்தாலும் திருத்தறதுக்கு நான் இருக்கேன், நீ ஃபர்ஸ்ட் போ அப்படிங்கிற அந்த மோட்டிவேஷன் உள்ள ஒரு ஒரு குருவையோ ஒரு மனிதனையோ நான் பார்த்தது கிடையாது.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா ஸ்ரீ.
ஆஹ் அதுதான் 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 அப்படிதான் அதை நகர்த்துது.
ஆமா. ஆ. ம்.
அதனால மாஸ்டர் சொன்ன மாதிரி மாஸ்டரே தான் இருக்கணும் அப்படிங்கிறத அப்ப புடிச்சு வச்சா அங்கேயும் சாத்துதான் விழும். இப்ப புடிச்சு வச்சா என்ன, அவர் முதல்ல சொல்லி என்னையெல்லாம் பிடிக்கிறது மட்டும் நினைச்சுக்காத, விழுந்துட்டேதான் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ அந்த சூட்சமான விஷயத்தையும் நம்ம எப்படி கலந்துக்கிறோம்?
ம்.
ஒரு ஒருவேளை நான் ஒரு ஆணா இருந்தங்காட்டி நான் அவர்கிட்ட நான் அப்படி நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஒரு பெண்ணா இருந்தேன்னா இன்னும் நான் நெருக்கிறதா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் லாஸ்டா எனக்கு தெரிஞ்சு ஒரு தடர்ல அவர்கிட்ட பயங்கரமா ஒரு டைம் ஆடி இருக்கேன்.
ம், ம்.
அது அது அவ்வளவு ஏக்கமா இருந்தது.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் அது காணாம போயிடுச்சு.
<laughs> ஆ.
ஏன்னா அவ்வளவு ஏக்கங்க உள்ள வச்சிருக்காருல்ல. அப்ப அவர் அதையும் மீறி தனக்கு மீறி அங்க கொடுக்குறாருன்னா அப்ப அவர் எவ்வளவு பிரணாகதியோட அங்க இறக்கி என்னை தூக்கி விட்டுருப்பாரு.
ம். ஆமா ஸ்ரீ.
இதுவும் ஒண்ணு இல்ல போடா, இதுவும் ஒண்ணு இல்ல போடா அப்படின்னு இருப்பாரு.
ம். ம். ஆமா.
ஆமா.
ஆஹ் அப்போ அந்த அந்த ஒரு நிலையில இருந்து என்னை கடத்தி விட்டவும் அவரு தான்.
ம், ம்.
அதனால நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு சூட்சமமா நிறைய விஷயங்கள் நடக்கும். அதை எப்படி நம்ம எதிர்கொள்றோம் அப்படிங்கிறதா இருக்கும்.
ம், ம், ம்.
அப்படிதான் சத்தம் போயிட்டு இருக்கு. அங்க இயக்கிட்டு இருக்காங்க நம்மளை.
ம். அ ஆமா, ஆமா.
அந்த இயக்கத்தோட நம்ம எப்படி ஒன்று சரி ஒரு பர்சனை குறிப்பிட்டோம்னா அது வேஸ்ட்.
ஆமா.
அங்க அவரே இல்லை, அவரே சொல்லுவார், நான் என்னோட என்னோட உருவத்தை பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
என்னோட உருவத்தை பிடிச்சின்னா நானும் ஒரு சராசரியான இயங்கிற கூடிய ஒரு நானும் எனக்கும் குடும்பம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம், ம். ம்.
ஆனா எனக்குள்ள இருக்க குருவை தரிசனம் பண்ணு, அப்பதான் நீ நான் என்னவா இருக்கேன்னு உனக்கு தெரியும்.
ம். ம்.
அப்பதான் ரெண்டு பேரும் அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், காணாம போயிடும்.
ம்.
நீ என்னோட உருவத்தையே பாத்தீங்கன்னா நான் அப்ப வேற மாதிரி தான் தெரியுவேன் உனக்கு, அது வேண்டியதே இல்லை.
ஆமா. ம். <laughs> ம்.
நீ குருவா குருவா பாரு அப்படின்னு தான் சொல்லி.
ம். ஆமா, ஆமாங்க.
அப்ப நான் கத்துக்கூட விஷயத்த நீ என்னவா எடுத்துக்கிறேன்னு அதையும் பாரு, என்ன சொல்லி தரான்னு பாரு.
ம். ம்.
இப்ப நிறைய விஷயங்கள் மத்தவங்ககிட்ட பேசிட்டு இருப்பாரு அவரு, எனக்குன்னு சொல்லிட்டு இருக்க மாட்டாரு.
ம், ம். ம்.
அங்க போய் எட்டி பார்த்து கேட்கறது தான் எல்லாமே. இப்ப எனக்குன்னு ஏதாவது வரும்போது இது தப்பு ரைட்டுன்னு நான் சொல்லுவாரு.
ம், ம்.
நான் நிறைய விஷயங்கள் வருமோ அது எல்லாத்துக்கும் மத்தவங்ககிட்ட பேசிட்டு பேசி நிறைய விஷயம் கேட்கறா அந்த இடத்துல.
ம், ம். ஆமா ஸ்ரீ. இப்போ மாஸ்டர் வந்து அ.
அப்போ அவர் சொல்ற விஷயம் எல்லாருமே அதை எல்லாரும் சொல்ற விஷயம் எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அது பொருந்துற மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அவருக்கு மட்டுமே பொருந்திருக்கு.
கண்டிப்பா. ஆமா, ஆமாங்க ஸ்ரீ. ஆமா.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பொதுவா கேஷுவலா பேசும்போதே அவ்வளவு வரும் அவருக்கு.
ம். ஆமா. அ.
அவர் பேசணும்னு நினைச்செல்லாம் பேசிருக்க மாட்டார்.
ம். ஆமா.
அந்த இடத்துல என்ன தோணுதோ அதுதான் பேசும்.
ஆமா. ஆமா. அந்த அங்க அந்த இடத்துல ஸ்பாட்ல யாரெல்லாம் இருக்காங்களோ, அவங்க எல்லாருக்குமே ஆ ஒரு அவங்க மனசுல என்ன நெனைக்கிறாங்களோ, அதுக்கு விடையா தான் அது அமையும்.
அப்போ ஆமா உனக்கு ஆமா ஆமா நான் இன்னும் ஓப்பனா சொல்ல போனா மாசத்துல நிறைய ஏக்கங்கள்லாம் எனக்கு இருக்கு.
ம்.
எனக்கு ஊட்டி விடுவான், மத்தவங்களுக்கு ஊட்டி விடுவான். நானே நிறைய டைம் வந்து எல்லாம் நான் ஊட்டி நான் வாங்கியிருக்கேன். மத்த எனக்கு வீட்டுல உனக்கு வேணுமா ஊட்ட சாப்பிடு.
<laughs>
இப்ப நிறைய விஷயங்கள் என்ன இருக்கு எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது, எனக்கு ஊட்டலையா அப்படிங்கிற எண்ணங்களும் கூட இருக்குது. இப்ப என்னை கவனிக்கலையா, அப்ப எனக்கு எனக்கு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல எனக்கும் தான் இருக்கு.
ஆ.
ஆனா இது இப்ப என்ன ஆகுதுன்னா காலப்போக்கு இப்ப இந்த ரெண்டு இந்த ஒரு மாசம் இந்த ஒரு மாசம் தான் என்ன தோணும்.
ஆ.
அப்ப மாசம் கொடுக்குறாங்கன்னா நீ கொடுக்கணும்னா மாறு, ஏன் வாங்குறவனா மாறுற, கொடுக்குறவனா மாறு.
ம். ம். ம், ம், ம்.
அப்ப கொடுக்குறவனா இருந்தா தானே மத்தவங்களுக்கு நீ கொடுக்க முடியும், மத்தவங்களும் உங்ககிட்ட வரணும்.
ம்.
இப்ப அதுக்குண்டான முயற்சி செய்.
ம்.
ஏன் இன்னும் ஏக்கமா ரெண்டு கை ஏந்திட்டே இருக்க?
ம்.
அவரு அந்த மனசு கொடுத்துட்டு தானே இருக்காரு, கொடுக்காமையா இருக்காரு, கொடுத்துட்டு தானே இருக்கு.
ம். <chuckles> ம்.
அப்ப ஏன் கொடுக்கறது இன்னும் ஏக்கமா போய் வாங்கிட்டு இருக்கிற, ஏகாந்தமா வாங்கி.
ம்.
அப்பதான் இன்னும் உனக்கு கிடைக்க வேண்டியது எப்ப இருந்தாலும் கிடைக்காம கண்டிப்பா கிடைக்கும்.
ம், ம். ம்.
கால நிலைய விரயங்கள் வேணா ஆகலாம், அது வேணா ஆகலாமே தவிர நம்ம கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல நம்ம கரெக்டான பர்சனலா இருக்கிறோமா, பர்சனலா இருக்க வேண்டிய தகுதி இருக்கிறோமா, அதை நம்ம தானே உருவாக்கணும்.
ம். ம். ம்.
அது எல்லாமே நம்ம கிட்ட தானே.
ஆ. ம், ம்.
அப்ப அந்த அதை உருவாக்குறதுக்கு என்ன பண்ண போறியோ அதான் பண்ணு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா உனக்கு இயற்கை என்ன கொடுக்க முடியுமோ அது கண்டிப்பா கொடுக்குதானே, அது கொடுக்கும்.
ம். ம், ம். ம். சூப்பர் ஸ்
இதுதான் உண்மை, அதான் உண்மை. அப்ப அது வழி போனீங்கன்னா என்ன வேணுமோ அது கிடைக்கும்.
ஆ பாருங்க.
நீ ஏங்கிட்டே நின்று இருந்தீங்கன்னா உததான் விழுகும்.
ம். <laughs>
உண்மை அதுதான். அதை உதைக்கு நமக்கு தேவையில்லை.
<laughs> ஆ.
நமக்கு என்ன எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பார்த்துட்டு ஒரே மாதிரி இருந்துட்டு போனா போதும்.
ம். ஓகே.
அந்த ஒரு தன்மை கொடுத்தது அந்த சடோரிங்கிறது.
ம்.
அந்த தாய் இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, அவரு அவர் கூடவே இருக்கிறாரு.
ம். ம்.
அதான் அன்னைக்கு சடோரிகள் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, என் பைப் என் என் பைப் அங்க ஒருத்தன் திறந்து விடுறான், நான் கொடுக்குறேன், அங்க எப்ப நிக்கும்னு எனக்கு தெரியாது, எப்ப வரும்னு தெரியாது, வர்ற வரைக்கும் புடிச்சுக்கோ, உன் பாத்திரத்தை எப்பவுமே காலியா வச்சுக்கோ, அதை விட்டுட்டு நீ ஏற்கனவே நிறைய போட்டு பொங்கி வச்சிருந்தீங்கன்னா நான் கொடுக்கறது என்ன ஆகும், கீழேதான் போகும்.
ம். ம். ஆ. ஆ. ம். ம். <laughs> ம்.
அதனால பாத்திரத்தை எப்பவுமே காலியா வச்சுக்கோ, அதுல என்ன கிடைக்குதோ உள்ள அப்லோட் பண்ணு.
ம். ம், ம். சரி.
நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு இடத்துலயும் எங்கேயும் போய் சொல்றாங்க, குடும்பத்திலயும் சரி உறவுலையும் சரி, நூறு பெர்சன்ட்டுக்கு இருநூறு பெர்சன்ட் உன் அன்பை கொடு, ஆனா எந்த இடத்துலயும் போய் சிக்கிக்காத, மாட்டிக்காத, அப்ப அதுவே உனக்கு பலகீனமா போயிடும், அது தேவையில்லை.
ம். ஆமாங்க. ஆ. ம். ம். ஆமா. ம். ம்.
கூட இருக்கிற நீ இருக்கிற இல்லாம இருக்கிற அந்த மாதிரி ஒரு நிலையை கொண்டு வந்தாதான் எந்த ஒரு எமோஷன்லையும் எந்த ஒரு புகழ்ச்சியும் சிக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அப்படிதான், ஏன்னா அப்படிதான் நகர்த்த முடியும்.
ம். ம்.
இல்லாட்டி சொணங்கி சொணங்கி உட்கார்ந்து சராசரியான ஒரு ஒரு மக்கள் மாதிரி நம்ம ஆயிடும்.
ம்.
அதுக்காக இங்க வரலையே, அதுக்காக அந்த சடோரி நம்ம கொடுக்கலையே, அதுக்காக நம்ம இப்போ ரெண்டு வருஷத்துல நீ என்ன அவர்கிட்ட கத்துக்கிட்ட, மூணு வருஷத்துல என்ன
ம். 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 ம்.
அதுல இருந்து என்ன நீ அடுத்தடுத்து லைன் பண்ண போற, அது பிளஸ்ஸா இருக்கலாம் மைனஸா இருக்கலாம், என்ன வேணா வாழ்க்கையில் நடக்கலாம், அதை நீ எப்படி எதிர்கொள்ற, இதுதான் அந்த இடத்துல சூட்சமான ஒரு
அதான். ஆமாங்க சார். ம், ம். Super sir super. Very good, very good. <laughs> ம்.
வேற என்ன சொல்றதுன்னு தெரியல.
வேற எல்லாம் சொல்ட்டீங்களே அதான்.
நீங்க தான் அவ்வளவு பேசிட்டு இருந்தா இந்த மாதிரி ஒரு நபர்கள் அந்த அந்த என்ன சொல்றது அந்த ஃப்ரீக்குவன்சில இருக்கிற ஒரு நபர் கூட பேசுறப்போ அந்த டைம் போறது தெரியாது, என்ன பேசுறேனே தெரியாது, என்ன சொல்லணும்னு தெரியாது.
<laughs> நான் சொல்றதுக்கு இல்ல எல்லாம் ம். ம். ஆமாங்க சார். ம். ம். ஆமா, ஆமாங்க சார்.
அப்ப அந்த மாதிரி மக்கள் இங்க நான் என்னைய இன்னும் ஓப்பனா சொல்ல போனா இங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் வேற மாதிரி இருக்கா, இவங்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா நம்ம சொல்லிடுவோம்.
அப்டின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா மாஸ்டர் பொறுத்த வரைக்கும் அடினா அடிதான், நீ மறைக்கிறக்கோ பொழைக்கிறக்கோ பண்ணுனா அப்ப பண்ணு, ஏன் பண்ணாம இருக்க?
ஆமா, ஆமா. ஆமா. ம். ம்.
அதான் சொல்லுவாரு, புள்ள பத்துக்கிட்டு வக்கு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கிற?
<laughs>
அப்படி அப்ப அவரு கொடுத்த எனர்ஜி, அவர் கொடுத்த மோட்டிவேஷன் எல்லா இடத்துலயும் யூஸ் ஆகும். அப்ப அந்த இடத்துல நம்ம நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த மக்களுக்கு தகுந்த மாதிரி, ஆப்போசிட் இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வெளிப்படுத்தணும்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம். ம். ஆமாங்க ஸ்ரீ.
இப்ப எல்லா இடத்துலயும் மூச்சு காட்ட முடியாது, எல்லா இடத்துலயும் ஓப்பனா பேசவும் முடியாது.
ஆமா.
அப்போ அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திட்டு வார்த்தைகளும் மாத்திட்டு நம்ம செயல்பட்டாதான் அங்க ஜெயிக்க முடியும்.
ம், ம்.
அப்படித்தான் போகும் வாழ்க்கைங்கிறது இப்படிதான் அப்படிங்கிற ஓரளவு ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி புரிஞ்சுக்கிட்ட போலதான்.
<laughs> நல்லதே நடக்கட்டும் ஸ்ரீ.
நன்றி ஸ்ரீ.
நன்றி, நன்றி ஸ்ரீ.
வேற ஏதாவது சொல்லுங்க, நான் தான் பேசிட்டே இருக்கேன்.
வேற இல்ல வேற ஒண்ணும் இல்ல ஸ்ரீ.
நீங்க நீங்க தான் ஓன்னு கொட்டிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கு. எப்பவுமே நீங்க தான் ஆப்போசிட்ல பேசிட்டு இருப்பீங்க, நான் அப்படியே வேடிக்கை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும்.
அப்படிலாம் எதுவும் இல்ல.
இப்ப ஏதோ நீங்க அமைதியா இருக்க மாதிரி ஒரு ஃபீலா.
<laughs> ஆ அப்படிலாம் எதுவும் இல்ல ஸ்ரீ. நீங்க பேசுங்க. அதனால ஒண்ணும் தப்பில்ல. <clears throat>
ஏன்னா எப்பதான் பேச போறேன், இப்ப இத்தனை நாள் கழிச்சு இப்பதான்டா பேச போறேன்.
ம்.
பேசுடா பேசு, உன் மனசுல என்ன இருக்குதோ எல்லாத்தையும் பேசி கொட்டி தொலை.
<laughs> ஆ ஆமா. இப்போ கடந்த நாலு, அஞ்சு க காலா வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆ நன்றி, நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
நன்றி ஆனந்தம். நன்றி.
ஆ okay, okay.
என்ன புண்ணியம் செய்தேனோ?